Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்தமாதிரி தோலில் வெண்புள்ளிகள் வந்தா அலட்சியம் வேண்டாம். அது இதுவா கூட இருக்கலாம். தோலில் நிறம் குறைவது என்பது பொதுவாக எல்லோருக்கும் உண்டாகிற பிரச்சனைகள்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் வெள்ளை வெள்ளையாக சிறு சிறு புள்ளிகள் உண்டானால் அது சாதாரண மாற்றம் அல்ல. அது தோல் பிரச்சனைக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உடலில் எல்லா இடத்திலும் கழுத்து, தோள்கள், மேல்முதுகு, தாடை மற்றும் முன்கைகள் ஆகியவற்றை காணக்கூடிய சிறு புள்ளிகள் அல்லது பெரிய இணைப்புகளில் இவை ஏற்படலாம். படிக்கப்பட்டவருக்கு வழக்கமாக ஏற்படும் வலி, அரிப்பு அல்லது எரிச்சல் ஏற்படாது. இருந்தாலும் அவர்களை இது துயரத்தில் ஆழ்த்துகிறது. மேலும் அடர்ந்த தோல் உடையவர்களிடம் இந்த புள்ளிகள் மிகவும் வெளிப்படையாக தெரிகிறது. வெண்புள்ளிகள். எல்லா தோல் நிறங்களிலும் வெண்புள்ளிகள் ஏற்படலாம். இது இரு பாலினத்தையும் பாதிக்கின்றது. மேலும் எல்லா காலநிலையில் வாழும் மக்களையும் இது பாதிக்கின்றது. சில வெண்புள்ளிகளின் வெண்மையான செதில் தோலில் மூடிய பழுப்பு நிற புள்ளியாக உருமாறும். இந்த வகை வெண்புள்ளிகள் அரிப்பை உண்டாக்கும். தோலின் மீது வெண்புள்ளிகள் ஏற்பட பல சாத்தியமான காரணங்கள் உள்ளன. ஆனால் மிகவும் பொதுவான காரணமாக கருதப்படுவது விட்டிலிகோ ஆகும். விட்டிலிகோ தோலின் பல பகுதிகளில் வளரும் வெள்ளைத்திட்டுகள் வழக்கமாக விட்டிலிகோவால் ஏற்படுகிறது. விட்டிலிகோ என்பது மெலனின் என்று அழைக்கப்படுகிறது. இது பொதுவாக மெலனோசைட்டுகள் என்று அழைக்கப்படும் செல்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. மெலனோசைட்டுகள் அழிவதால் நிறமிழப்பு ஏற்படுகிறது. ஆனால் அதற்கான சரியான காரணம் தெரியவில்லை. தன் எழுச்சியாக ஒரு இயக்கம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உள்ளடக்கியுள்ளது. இது தன் சொந்த செல்களை அழிக்கின்றது. இது ஆட்டோ இம்யூன் நோய்க்குரிய தன்மையாகும். அபாய காரணிகள். இரண்டு முதல் ஐந்து வரை மில்லியன் அமெரிக்கர்கள் அல்லது அமெரிக்க மக்கள் தொகையில் இரண்டு சதவிகிதம் பேர் விட்டிலிகோவால் பாதிக்கப்படுகின்றனர். குடும்பத்தில் யாரேனும் விட்டிலிகோவால் பாதிக்கப்பட்டு இருந்தால் முடி சாம்பல் நிறமாக மாறுதல். ஹாஷிமோட்டோ தைராய்டிஸ் போன்ற ஆட்டோ இம்யூன் நோய்கள். அறிகுறிகள். தோல் நிறமிகளின் விரைவான இழப்பு விட்டிலிகோ வளர்ச்சியை குறிக்கிறது. விட்டிலிகோவால் பாதிக்கப்படும் போது தோல் மீது வெள்ளைப்புள்ளிகள் பொதுவாக வெளிப்படும். உடல் பாகங்கள் மற்றும் தோல் மடிப்புகள் உள்ள பகுதிகளிலும் வெண்புள்ளிகள் வெளிப்படுகிறது. ஏற்கனவே காயம்பட்ட பகுதிகள், உடல் திறப்புகளை சுற்றியுள்ள தோல் பகுதி, முடி மற்றும் கண் இமைகள் மீதும் வெண்புள்ளிகளை காணலாம். தோலில் ஒருமுறை வெண்புள்ளிகள் உருவாகிவிட்டால் தோல் மீண்டும் அதன் சாதாரண நிறத்திற்கு திரும்பாமலும் போகலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.